வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா EPFO update, pension உயர்வு, அதாவது ஒரு 7500 ப்ளஸ் டிஏ உறுதி, அதில் என்ன மாற்றம் ஆகஸ்ட் 20 2025 வரக்கூடிய மாற்றம் என்னங்கிறத தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. இது பார்ட் 1 வீடியோ. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா EPFO update, அதாவது பார்த்தீங்கன்னா பென்ஷன் அப்டேட்டில் ஆகஸ்ட் 2025க்கு முதல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரூல்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. என்னென்ன ரூல்ஸ் சேஞ்ச் பண்ணுறாங்க, அது மட்டும் இல்லாமல் பென்ஷன் தொகையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா EPFO வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பென்ஷன் கிளைமிங் ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 2025 முதல் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து மக்களுக்குமே வந்து எளிதாக்கி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட பென்ஷன் தொகை வந்து ஈஸியாக எடுக்கிற மாதிரியும், அதே மாதிரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டலைஸ் பண்ண போகிறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் மூலியமாகவோ இல்லை OTP உங்களோட மொபைல் மூலியமாகவோ நீங்கள் எடுக்கிற மாதிரி சலுகையை கொண்டு வர போகிறதா சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து மக்களுமே பயன்பெறுவதாக வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா அது இல்லாமல் ஒரு சில மாற்றங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது என்ன மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலியமாக நம்ம வந்து இப்போ பென்ஷன் ஃபார்ம் வந்து சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நிறைய டிஜிட்டல் வெரிஃபிகேஷன், UAN Aadhaar கார்டில் மாற்றம் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா UPF அப்படின்னு சொல்லுவாங்க, யூனிஃபைடு போர்ட்டல் சர்வீஸ், அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி ஸ்டேட்டஸ் அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட் ஆக்கியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா செக்யூரிட்டி அண்ட் ரெக்கார்டு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது பார்த்திங்கன்னா உங்களோட இதை வந்து டிஜிட்டல் வெரிஃபிகேஷன் ஆக்கிறதுக்காக நிறைய செக்யூரிட்டி இது அவேர்னஸும் கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது போன்ற மாற்றங்கள் அனைத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா EPFO கொண்டு வந்திருக்காங்க. அது இல்லாமல் இதுக்கு என்ன ஆக்ஷன் பிளான் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட விலாவரியான வீடியோ அடுத்த பார்ட்டில் வரும். இந்த போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.